ஹாய் மக்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, சாமி கும்பிட வந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பூ பூத்துருச்சு, சாமிக்கு பூ வைக்கலாம். நம்ம விதை நட்டோம் பாருங்க, செடி எவ்வளோ அழகா வந்திருக்கு பாருங்க. பூச்சி வெட்ட ஆரம்பிச்சிருச்சு, மருந்து அடிக்கணும். சாமிக்கு பத்தி சூடெல்லாம் பொருத்தி வச்சுட்டு புல்லு பாருங்க களை. இது என்ன விதைன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து பீன்ஸ் விதைங்க, புஷ் பீன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் இது வந்து கொடி படரும், நல்லா ஹைட்டாக வரும். இதில் வந்து குச்சி ஊனணும். இதுக்கு வந்து ஒவ்வொரு செடிக்குமே நம்ம குச்சி ஊனணும்னா மேலே வரைக்கும் வரும். வீட்டிலேருந்து கட்டன் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு இந்த தோட்டத்தில் வச்சு சாப்பிடுறது, டீ குடிக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் சாப்பிட்றது, டீ குடிக்கிறதா உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுதேன். வாங்க எல்லாரும் டீ குடிப்போம். பால் வாங்கலைங்க, கட்டன் பால் சாயங்காலம் தான் வாங்கணும். கட்டனை இஞ்சி போட்டு கொண்டு வந்தேன். அப்படியே ஒலையாப்போம் வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன். அம்மாவுக்கு தெரியாமல் ஓடியாந்தேன், இல்லைன்னா ஆள் என் பின்னாடியே வந்துடும். இன்னும் தோட்டத்து வேலை முடியணும் அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு இது வரைக்குமே 20,000 ரூபாய்க்கு மேலேயே செலவாயிருச்சு. இன்னும் ஒரு 10 நாள் வேலை இருக்குது. வேலி நல்ல வேலிக்கு வந்து ஃபுல்லாக வலை கட்டணும், வண்டி வச்சு விடணும், பேடு பிடிக்கணும், விதை போடணும். விதை போடுறதுக்கு முந்தி இது ஃபுல்லாக மறுபடியும் ஒரு டைம் மருந்து அடிக்கணும். நிறைய வேலை இருக்குங்க. காசு பூரா முடிஞ்சுச்சு. இந்த ஒலையாப்பம் எப்படி செய்யுது அப்படின்னு நான் அத்தைகிட்ட கேட்டு ஒரு ரெசிபி போடுறேன். சூப்பராக இருக்குங்க, நல்லா இனிப்பாக தேங்காய் பச்சரிசி. அது யார் சத்தம் போடுறது? நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறியெல்லாம் போடலான்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கேட்குறீங்க அக்கா இது சொந்த தோட்டமா அப்படின்னு. சொந்த தோட்டம் கிடையாதுங்க. கம்பெனியில் நாங்கள் வேலை செய்கிறோம்ல, ஹஸ்பண்ட் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கம்பெனிலேருந்து அளந்து கொடுத்த தோட்டம். இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே பெர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி தோட்டம் வந்து கொடுப்பாங்க, அளந்து அளந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ரிட்டையர்ட் ஆகி போகும்போது இந்த தோட்டத்தையும் வீட்டையும் நம்ம விட்டுட்டு தாங்க போகணும். இங்கேயெல்லாம் நம்ம பெர்மனெண்ட்டாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா இது நமக்கு சொந்த வீடும் கிடையாது, இது நமக்கு சொந்த இடமும் கிடையாது. வேலை முடிகிற வரைக்கும் நம்ம இங்கே இருந்துக்கலாம். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.